இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை உணவு வேண்டுதல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோ. உழைக்காது உண்ட அப்பத்தின் சுவை கண்ட மக்கள் இயேசுவின் வருகைக்காக காத்திருந்தன. ஒரு நாள் ஆகியும் அவர் வராததால் அவரை தேடி மறுகரைக்கு செல்கின்றன. இயேசும் அவரது சீடரும் அடிக்கடி கப்பர்நகூம் செல்வ என்பது அவர்களுக்கு தெரிந்த ஒன்று. எனவேதான் மலைக்கு சென்ற இயேசு திரும்பி வராததை கண்ட அவர்கள் அவரை தேடி கப்பர்நகூம் செல்கின்றன. மறுகரையில் இயேசுவை கண்ட மக்கள் வியப்படைகின்றன. இயேசு கொடுத்த உணவு அருமடையாளத்தின் விளைவாய் கிடைக்கப்பெற்றதாயினும் அழியக்கூடியதே. அதைவிட முடிவில்லா வாழ்விற்கு ஒருவரை இட்டு செல்லக்கூடிய இன்னோர் உணவையே மக்கள் தேட வேண்டும் என்கிறார் இயேசு. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் உழைப்பு அனுபவம் சற்று வித்தியாசமான அனுபவத்தை கற்றுக் கொடுக்கின்றது. ஏனென்றால் இயேசுவை மக்கள் மூன்று நோக்கத்திற்காக தேடினார்கள். ஒன்று, இவர் நம்முடைய வாழ்வில் அற்புதங்களை செய்வார். இரண்டு, உணவு தருவார். மூன்று, ரோமை அரசை எதிர்த்து போராடுவார். இத்தகைய நோக்கத்திற்காகத்தான் மக்கள் இயேசுவை தேடினார்கள். வயிறார உண்ட மூன்றாவது நாளிலே மக்கள் இயேசுவை தேடி வருகின்றார்கள். அப்பொழுதுதான் இயேசு அழியா உணவுக்காக உழையுங்கள் என்று கூறுகின்றார். அதாவது அன்பு, இரக்கம், கருணை இவைகள்தான் அழியா உணவாக இயேசு கற்றுக் கொடுக்கின்றார். இதனைத்தான் மறைமுகமாக உங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் என்று தன் சீடர்களை பார்த்தும் மக்களை பார்த்தும் கூறுகின்றார்.
மக்களின் உடல் பசியை அருள் அடையாளம் வழியாக நிறைவு செய்த இயேசு அவர்களை நிறைவாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு அழைக்கின்றார். ஆபிரகாம் மாஸ்லோ என்னும் உளவியலார் தேவைகளின் படிக்கட்டு என்னும் ஒரு சிந்தனையை வழங்கியுள்ளார். அதன்படி மனிதர்களுக்கு அடிப்படை தேவைகள், பாதுகாப்பு தேவைகள், உறவு தேவைகள், அன்பு தேவை மற்றும் ஆளுமை நிறைவு தேவை என ஐந்து வகையான தேவைகள் இருக்கின்றன. கீழிருந்து ஒவ்வொரு தேவையாக நிறைவேற்றப்படும் போது மனிதர்கள் ஆளுமை நிறைவு அடைகிறார்கள் என்கின்றார் அவர். இதே சிந்தனைக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே செயல் வடிவம் கொடுத்துள்ளார் ஞானம் நிறைந்த இயேசு. மனிதர்களின் அடிப்படை தேவையான உணவை வயிறார அளித்த பிறகு மறுநாள் அவர்களின் ஆன்மீக நிறைவு தேவையான நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காக உழையுங்கள் என அழைப்பு விடுக்கிறார். மனித அப்பத்தினால் மட்டுமல்ல, ஆண்டவரின் வார்த்தையாலும் வாழ முடியும் என்று வலி வலியுறுத்துகிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அழியாத வாழ்வு தரும் உணவை உட்கொள்ள விரும்புகின்றேனா? உழைக்காமல் உணவு உட்கொள்ளும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? இயேசுவின் மேல் முழுமையான நம்பிக்கை கொண்டு நான் செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அழியாத வாழ்வு தரும் உணவை உட்கொள்ளவும் உழைத்து வாழவும் உமது அன்பு மகன் இயேசுவின் மேல் முழுமையான நம்பிக்கை கொண்டு செயல்படவும் வரந்தாரும். ஆமீன்.